அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலப்படணும். நட்சத்திரத்தை பலப்படுத்தவும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ரெண்டாவது நட்சத்திரத்தை பலப்படுத்தவும், ரெண்டாவது நட்சத்திரம் என்பது தன தனஸ்தானம். உங்களுடைய பதினோராவது நட்சத்திரம் வந்து லாபஸ்தானம். அதாவது வந்து லக்கணம் ப்ளஸ் ரெண்டு பதினொன்னை பலப்படுத்துவதற்கு இந்த இதை தெரிந்து வைத்து கொண்டு இந்த இடங்களுக்கு போகும்போது ஒன்று உங்களுடைய லக்கணம் வலிமையாகும், அல்லது இந்த இடங்களுக்கு போகும்போது உங்களுடைய ரெண்டாம் இடம் வலிமையாக ஆகலாம், அல்லது உங்களுடைய பதினோராம் இடம் லாபஸ்தானம் வந்து வலிமையாகலாம். இதை நன்றாக நிதானமாக ஒரு நல்ல நோட்டில் வந்து என்ன சொன்னால் வரிசையாக இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய இருப்பிடத்தை நாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது ஆக்சுவலாக இதெல்லாம் நூறு பெர்சன்ட் உண்மை, நூறு பெர்சன்ட்டு வந்து உண்மை. இந்த நூறு பெர்சன்ட் உண்மை என்பதை வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் இப்போ இதை பிரயோகப்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அப்போ அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மருத்துவமனை இருக்கு இல்லையா, அந்த மருத்துவமனை போகிற இடத்துல அப்படி ஒரு டூ வீலரில் போய் கொஞ்சம் நேரம் வந்து மருத்துவமனைக்குள்ளே போய் நம்ம வந்து டூ வீலர் நிறுத்திக்கிட்டு இருந்தால் நம்மளை யாரும் கேட்க போகிறதெல்லாம் கிடையாது. அந்த அசுவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மருத்துவமனைக்குள் வந்து டெய்லி அந்த காம்பவுண்டுக்குள்ளே போயிட்டு கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்திட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலப்படும். ரெண்டாவது, பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மரத்தடியில் கொஞ்சம் நேரம் இருக்கணும். மரத்தடி எந்த மரமாக இருந்தாலும் சரி, மரத்தடியில் நிழலுக்காக கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னால் நிற்கும்போது பரணி நட்சத்திரம் நன்றாக ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து படுக்கை அறை. படுக்கை அறையில் வந்து என்ன சொல்கிறேன்னா சும்மா ரிலாக்ஸேஷனாக கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நாம் உட்காந்துருந்தாலோ படுத்திருந்தாலோ பரணி நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொன்னான்னா சலூன் கடை இருக்கு இல்லையா, சலூன் கடையில் போய் கொஞ்சம் நேரம் பேப்பர் பார்த்துட்டு வந்தீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரம் வந்து பலப்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சும்மா ஹோட்டலில் போய் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய நட்சத்திரம் பலப்படணும்னா அந்த ஹோட்டலில் போய் அப்படி உள்ளே உட்காந்து நிதானமாக ஒரு டீ குடிச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உங்களுடைய நட்சத்திரம் பலப்பற்றும். மிருகசீரிட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நீர்நிலைகள் இருக்குல்லையா, அந்த குளம் குளம் எங்கேயாவது இப்போல்லாம் தண்ணி கெட்டி கிடக்குது, தண்ணீர் வந்து கெட்டி கெட்டி இருக்கிற குளம் ஆறுகளில் ஆறுகளை வந்து போகும்போது கொஞ்ச நேரம் டூ வீலரையோ ஃபோர் வீலரையோ நிறுத்தி இரு நிறுத்தி அதை பார்க்கும்போது மிருகசீரிட நட்சத்திரம் வேலை செய்யும். அதற்கடுத்து கட்டிலுடைய கீழ்ப்பகுதி, கட்டிலுடைய கீழ்ப்பகுதிக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து கொஞ்சம் நேரம் போய் வந்து அந்த கட்டிலுக்கு அடியில் இருக்கிறத வந்து என்ன சொன்னான்னா டஸ்ட்டு கிஸ்ட்டு இருக்கிறதுனா ஒரு விளக்கமாறு வச்சு தூத்து நீட் பண்ணி கரெக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா வந்து மிருகசீரிட நட்சத்திரம் நன்றாக ஆக்டிவேஷன் ஆகும். அதுக்கடுத்து திருவாதிரை இசை நடன அரங்கம் அப்படிங்கிறான். இசை நடன அரங்கம், இந்த ஆடல் இந்த இசை நடன அரங்கம்லாம் வந்து என்ன இருக்கும். அல்லதுனா திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பாம்பின் மகுடி ஓசை இருக்கு இல்லையா, பாம்பின் மகுடி ஓசை, பா பாம்பு கூதுவாங்க இல்லையா, பாம்பு வர வைக்கிறதுக்கு பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு வந்து என்ன, பாம்பு பிடிக்கிறவங்க வந்து ஒரு இது ஊதுவாங்க. அதில் நெட்டில் போட்டு பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய நட்சத்திரம் வந்து நன்றாக ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கு நீங்கள் அதை ரிங்டோனாக கூட வச்சுக்கலாம். இசை என்ன இசை வேணாலும் வச்சுக்கலாம், அதில் மகுடி இசை ரொம்ப சிறப்பு. புனர்பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அப்படியே ஒரு அரிசி கடைக்கு போனீங்கன்னு வைங்க, கொஞ்ச நேரம் போய் வந்து என்ன சொல்லலான்னா வந்து அரிசி என்ன விலைன்னு கேட்டுட்டு அரிசி என்ன விலைன்னு கேட்டு வந்து ஒரு கிலோ அரிசி இல்லை அரிசி பை மூட்டை வாங்குவதற்கு போனீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரம் வேலை செய்யும். ரெண்டாவது வந்து கரும்பு தோட்டம் எங்காவது இருந்தால் அங்கே போய் கொஞ்ச நேரம் நின்னாலுமே புனர்பூச நட்சத்திரம் கண்டிப்பாக வேலை செய்யும். பூச நட்சத்திரம் வந்து என்ன சொன்னோன்னா புல்தரை, நல்லா அந்த பச்சை பசேரில் இருக்கின்ற புல்தரை வந்து எங்காவது இருந்ததுன்னா அதில் வெறுங்காலோடு நடங்க, பூச நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அதற்கடுத்து என்ன சொன்னோன்னா விளையாட்டு அரங்கம், விளையாட்டு அரங்கம் அல்லது விளையாட்டு மைதானம், இதுலேயும் நீங்கள் போய் வந்து என்ன சொன்னால் கொஞ்சம் நேரம் வந்து என்ன ரிலாக்ஸேஷனாக வெறுங்காலோடு வாக்கிங் போனீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் குப்பை தட்டி, குப்பை தட்டி இருக்கு இல்லையா, ஆயில்ய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன குப்பை தட்டி ஒன்று பக்கத்தில் உட்கா வச்சாச்சுனாலே ஆக்டிவேஷன் ஆயிரும். அல்லது அழுக்கு மூட்டை, அழுக்கு மூட்டைன்னா என்ன அழுக்கு மூட்டை, எந்த அழுக்கு மூட்டை, நம்ம வீட்டில் வந்து என்ன துணி துவைக்கிறதுக்கு ஒரு கெட்டு கட்டி போடுவாங்களே, அந்த அழுக்கு மூட்டையை வந்து நாம் பார்த்தாலும் வேலை செய்யும். மகம் நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் நெற்களஞ்சியம், நெற்களஞ்சியம் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியாது. நீங்கள் என்ன சொன்ன நெற்களஞ்சியத்தை வந்து என்ன சொன்னா வால்பேப்பரில் வந்து வச்சுக்கலாம். அதற்கடுத்து கால்வாய், கால்வாய்னா தண்ணி போகிற கால்வாய் வந்து என்ன சொன்னா மக நட்சத்திரம் ஆக்டிவேஷனுக்கு சிறப்பாக இருக்கும். பூரம் என்று சொன்னாலே வீடு. நம்ம வீட்டு மாடியிலிருந்து அடுத்த வீட்டோடைய வீடை உடைய அந்த லொக்கேஷனை அழகாக நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், அடுத்த வீட்டோடைய லொக்கேஷன் நம்ம வீட்டிலேருந்து நல்லா தெரியும். அது பார்த்தீங்கன்னாலே பூர நட்சத்திரம் வந்து நன்றாக ஆக்டிவேஷன். ஏன்னா பூர நட்சத்திரம் என்று சொன்னால் வீடுன்னு அர்த்தம். உத்தர நட்சத்திரம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னான்னா நீர்த்தேக்கம்னு அர்த்தம். நீர்த்தேக்கங்கள் எங்காவது இருந்தால் அதை வந்து நீங்கள் பாருங்கள். அப்படி நமக்கு அந்த சந்தர்ப்பம் வந்து வாய்க்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன செய்யணும், நீர்த்தேக்கம் வந்து வால்பேப்பரில் வச்சு பாருங்கள், உங்களுடைய நட்சத்திரம் நன்றாக வேலை செய்யும். ரெண்டாவது உத்தரம். உத்தரம்னா பழைய காலத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மரத்தால் செய்த உத்தரம் வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும். ரெண்டு ரெண்டு நாளாக இருக்கும். அது இப்போதைக்கு ரேர் தான். இருந்தாலும் நீங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீர்த்தேக்கத்தை வந்து உங்களுடைய டிஸ்பிளேயில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அஸ்த நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஜலக்கரை அப்படிங்கிறான். அஸ்த நட்சத்திரத்திற்கு வந்து ஜலக்கரை, அதாவது வந்து தண்ணீர் கட்டியிருக்கும், அதுக்கு வந்து ஒரு கரை இருக்கும் இல்லையா, அதை மாதிரி வால்பேப்பரில் வச்சுக்கிடுங்க. ஏன்னா அது வந்து நம்ம வந்து அடிக்கடி போய் பார்க்க முடியாது. சித்திரை நட்சத்திரம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஜவுளிக்கடை. சித்திரை நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஜவுளிக்கடை போய் வந்து போய் வந்தீர்கள் என்று சொன்னாலே சும்மானாலும் உள்ளே போய் ஒரு கர்ச்சிப்பு எடுத்துகிட்டு வாங்க, உங்களுடைய நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா பலப்படும். ரெண்டாவது சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்னொரு ஆக்டிவேட்டிங் வந்து நெல் வயல் அப்படிங்கிறாங்க. இதில் நமக்கு ஈஸியானது ஜவுளி கடை. ஏன்னா இப்போ தெரு தெருவுக்கு ஜவுளி கடை வந்துருச்சு இல்லையா, அந்த மாதிரி பண்ணிக்கிடுங்க. அதுக்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சுவாதி நட்சத்திரத்திற்கு வந்து பருத்திக்காடு. பருத்தி இப்போல்லாம் அந்த கோ கொஞ்சம் வந்து வெடித்து கிடக்கும் பருத்திக்காடு. அந்த பருத்திக்காடை வந்து என்ன சொன்னால் நீங்கள் பர நம்ம இதில் கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா பருத்திக்காடை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் உங்களுடைய வால்பேப்பரில் வந்து என்ன சொன்னான்னா நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுத்து வச்சுருங்க, அது வந்து நல்லாயிருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து விசாக நட்சத்திரத்திற்கு முற்றம். நம்ம வீட்டில் இருக்கிற முற்றத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். முற்றம் அல்லது என்ன சொன்னால் சுலகு அப்படிம்பாங்க. சுலகு அப்படின்னா வந்து அந்த காலத்தில் தோசை சுட்டு போடுறது வந்து சுலகுல தான் சுட்டு போடுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வைத்து கூட உங்கள் நட்சி நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அனுச நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து அனுச நட்சத்திரத்திற்கு வந்து கற்றாழை கற்றாழை கற்றாழையை வந்து நல்லா வந்து வால்பேப்பரில் வந்து உங்களுக்கு ப இது பண்ணுற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அல்லது பனை மரத்தை வந்து நீங்கள் வந்து டிஸ்பிளேயில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அனுச நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். கேட்டை நட்சத்திரம் வந்து என்ன சொன்னால் கோட்டை, மதில் சுவர் இருக்கு இல்லையா, உங்கள் வீட்டில் வந்து மதில் சுவர் இருந்ததுன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்ச நேரம் அந்த மதில் சுவரில் ஏறி உட்கார்ந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா உங்களுடைய நட்சத்திரம் நன்றாக ஆக்டிவேஷன் ஆகும். மூல நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா தொழுவம். தொழுவம் என்ன சொன்னான்னா இந்த மாட்டுத்தொழு அப்படின்னுங்கிறது என்ன சொன்னால் மூ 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 மூல நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொன்னான்னா வேலை செய்யும் மாட்டுத் தொழுவம். அல்லது கொட்டகை, இந்த கொட்டகை போட்டிருப்பாங்க இல்லையா, கீத்து கொட்டகை போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் கொஞ்ச நேரம் நீங்கள் உட்காந்துருந்தீங்கனாலே மூல நட்சத்திரம் வேலை செய்யும். பூராட நட்சத்திரம்.
பூராட நட்சத்திரம் வந்து மொட்டை மாடி. மொட்டை மாடி தான் பூராட நட்சத்திரம். அந்த மொட்டை மாடியில் வந்து என்ன சொல்கிறேன்னா கொஞ்சம் நேரம் வந்து என்ன சொன்னால் உலாத்துவதோ, அந்த மொட்டை மாடியில் வந்து அந்த சுவரில் கொஞ்சம் உட்காந்துருக்கணும். உட்காந்தால் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உத்திராட நட்சத்திரத்திற்கு வந்து காளிமனை. காளிமனைன்னா என்ன சார், அதில் வீடு இருக்கக்கூடாது. அந்த காளிமனையில் போய் உட்கார்ந்திருந்தீர்கள் என்று சொன்னால், அல்லது அந்த காளிமனைன்னு போட்டிங்கன்னா கூகுளில் வந்துடும். அதை வந்து என்ன சொன்னோன்னா உங்களுடைய வால்பேப்பராக வச்சிடுங்க. ரெண்டாவது உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்னொரு இது இருக்குது, வாஷிங் மிஷின். வீட்டில் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அந்த வாஷிங் மிஷின், இப்போ தான் வீட்டில் வந்து வா வாஷிங் மிஷின் இல்லாத வீடு கிடையாது. அந்த வாஷிங் மிஷினுக்கு வந்து என்ன வாஷிங் மிஷினில் துணி துணி போட்டு வந்து அது கொஞ்சம் சவுண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் சேரை போட்டு அந்த இடத்துல உட்காந்துருந்தீங்கனாலே என்ன சொன்னால் உத்திராட நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும் வாஷிங் மிஷின். திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர் நித்தமும் கோயிலுக்கு போகணும், திருவோண நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். ரெண்டாவது வந்து திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அடிஸ்கேல், அடிஸ்கேல் அது மர அடிஸ்கேல் வந்து தன்னுடைய டேபிள்லேயோ இதுலேயோ வச்சுக்கிடுறது உங்களுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் ஆகும். அவிட்டம், அவிட்டம் என்று சொன்னால் நூற்பாலை என்று பொருள். எங்காவது பக்கத்தில் வந்து நூற்பாலைகள், இந்த நூல் மில்லுகள் இருந்தால் வந்து என்ன சொல்கிறான்னா நீங்கள் அங்கே போனால் இமீடியட் ஆக்ஷன் ஆகும். அல்லது இந்த சடுகுடுப்புக்காரன் வச்சுருப்பாங்களே, குடு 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 குடுன்ட்டு, அதை வந்து உங்கள் ஆஃபீஸில் வாங்கி வைங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டில் வந்து வாங்கி வச்சிங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வேலை செய்யும். அவிட்ட நட்சத்திரத்துக்கு இன்னொன்று என்ன, தையல் மிஷின். தையல் மிஷினும் என்ன சொல்கிறான்னா வந்து ஒர்க் அவுட் ஆகும். சதய நட்சத்திரத்துக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செக்கு. அது செக்கு இப்போல்லாம் இல்லை, இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இது இருக்கு இல்லையா, நெட்டில் வந்து நீங்கள் வந்து போட்டிங்கன்னா வந்து செக்கு அப்படின்னா பழங்காலத்து செக்குகள்லாம் பெருசு பெருசாக வரும். அதை நீங்கள் வந்து உங்களுடைய வால்பேப்பரில் வைங்க. அதுக்கடுத்து பூரட்டாதி. பூரட்டாதினா பேங்க். பேங்க்குக்கு வந்து என்ன சொன்னான்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க அப்படியே பேங்க்கில் வந்து வாசல் போய் கொஞ்சம் நேரம் போய் நின்றுட்டு வந்தீங்கனாலே பூரட்டாதி நட்சத்திரம் ஒர்க் அவுட் ஆகும். நகைக்கடைக்கு போனாலும் ஒர்க் அவுட் ஆகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு தான் ரொம்ப ஈஸி. சமையல் அறையில் வந்து ஒரு அரை மணி நேரம் நின்னீங்கனாலே நல்லாயிரும். அதற்கடுத்து என்ன சொன்னா ரேவதி நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பூங்காக்களுக்கு போவது நல்லது. ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்னொரு இடம் இருக்குது, சுடுகாடு. அங்கே போனாலும் உங்களுடைய நட்சத்திரம் வந்து கண்டிப்பாக ஆக்டிவேஷன் ஆகும். இது உண்மை, இதில் எந்த வித மாற்று கருத்து கிடையாது. இதை வந்து என்ன சொன்னோன்னா இப்போ இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் நம்ம ஜென்ரலியாக வந்து என்ன சொன்னோன்னா அழகாக சொல்லியாச்சு. இப்போ அழகாக சொல்லியாச்சு அப்படின்னா இதை எப்படி ஆக்டிவேஷன் பண்ணணும்? ஜென்ம நட்சத்திரம் வேலை செய்வதற்கும் ஆக்டிவேஷன் ஆக்கலாம். ரெண்டாவது நட்சத்திரம் ஆகிய தனம் தன தனஸ்தானாதிபதி ஆக்டிவேஷன் பண்ணுவதற்கும் இதை ஆக்டிவேஷன் பண்ணலாம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து பதினோராவது பதினோராவது நட்சத்திரம் சாரி பதினோராம் இடத்திற்குண்டானவர் பதினோராம் இடத்திற்குண்டானவர் ரெண்டாவது நட்சத்திரம் ஓகே, ரெண்டாவது நட்சத்திரம் என்பது தனஸ்தானம், ரெண்டாவது நட்சத்திரம் என்பது தனம். அதே சமயத்தில் உங்களுடைய பதினோராவது நட்சத்திரத்திற்கு உண்டான கிரகம் இருக்கும் இல்லையா, பதினோ பதினோராம் இடத்திற்குண்டான கிரகத்தை ஆக்டிவேஷன் பண்ணினாலும் இந்த இதை நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து உங்களுடைய சமூகத்தில் உங்களுக்கு நன்மதிப்பு வேண்டும் என்று சொன்னால், சமூகத்தில் வந்து உங்களுக்கு நன்மதிப்பு வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து உங்களுடைய நட்சத்திரத்திற்கு இருபத்தேழாவது நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு தெய்வ பலம் வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நட்சத்திரத்திலிருந்து ஆறாவது நட்சத்திரத்திற்கு உண்டான சிம்பலை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டீங்கன்னா தெய்வ பலம் வந்து கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது உங்களுடைய நட்சத்திரத்திற்கு வந்து என்ன சொன்னால் எட்டாவது நட்சத்திரத்தை கையில் வச்சுருந்தீங்கன்னா நித்தமும் பணம் வரும். இந்த இதை வந்து என்ன சொல்கிறேன்னா எப்படி வேணாலும் ஆக்டிவேஷன் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் அட்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னா ஆ இதில் பிரச்சனை இருக்கும். ஆறுக்குடையவரை வந்து ஆறு ஆறுக்குடையவரையுடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணாலும், எட்டுக்குடையவருடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணாலும், பன்னெண்டு குடையவருடைய நட்சத்திரத்தை ஆக்டிவேஷன் பண்ணினாலும் அதில் ஒரு நன்மையும் உண்டு, ஒரு தீமையும் உண்டு. அதனால் பார்த்து ஆக்டிவேஷன் பண்ணி இதெல்லாம் நல்லா குறித்து வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக என்ன என்ன நடக்கும் அப்படின்னா, இதை எப்படி, இதுதான் இன்றைக்கி வந்து என்ன சொன்னேன்னா வந்து வாழ்வியல் பரிகாரங்கள். இந்த வாழ்வியல் பரிகாரங்கள் நம்மளால் செய்ய முடியல செய்ய முடியல அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இதை எப்படி இப்படித்தான் இதோடைய இந்த சிம்பாலிக்குகளை நெட்டிலிருந்து எடுத்து ட டவுன்லோட் பண்ணி நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். அல்லது என்ன சொல்கிறான்னா நம்ம நேரடியாகவே அதை வந்து என்ன சொல்கிறான்னா நித்தமும் பார்க்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டால் நம்மளுடைய இயல்பு நிலை வாழ்க்கை பாதிக்காமல் பிரச்சனை இல்லாமல் போகும். அப்போ இப்போ ஒருத்தர் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய நட்சத்திரத்திற்கு அல்லது உங்களுடைய லக்னப்புள்ளி நின்ற நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரம், உங்களுடைய நட்சத்திர நட்சத்திர புள்ளி நின்ற நின்றது, அதிலிருந்து நட்சத்திர புள்ளி ஒன்று, அதுக்கடுத்து ரெண்டாவது, மூணாவது, நாலாவது நட்சத்திரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக அதை வந்து அதுக்குண்டான சிம்பலை வந்து நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணினீர்கள் என்று சொன்னால் அந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வந்து கண்டிப்பாக நடக்கும். ரெண்டாவது, இப்போ வந்து எனக்கு உங்கள் ஒருத்தர் கல்யாணம் நடக்கலை, உங்களுடைய லக்கணப்புள்ளி நின்ற நட்சத்திரத்திற்கு லக்கணப்புள்ளி நின் நின்றுருக்கும் இல்லையா, அதுலேருந்து ஏழாவது நட்சத்திரம், ஏழாவது புள்ளி புள்ளிக்குண்டான அந்த இதை ஆக்டிவேஷன் பண்ணீங்கன்னு வைங்க. கண்டிப்பாக என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு என்ன சொன்னா கல்யாண வாழ்க்கைக்கு உண்டான வழியை அதை அமைத்து கொடுத்துரும். இந்த சிம்பிள்கள் இப்படி தான் பயன்படுத்தணும். இது வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறேன்னா இது குமாரசாமியத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ளது. இதில் வேற எங்கேயும் சொல்லப்பட்டுள்ளது, குமாரசாமியத்தில் தான் வந்து என்ன சொன்னால் அது தமிழ் நூல், அதில் சொல்லப்பட்டுள்ளது. பழைய இது எங்கேயோ ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன், இன்றைக்கி பார்த்தம்போது இது சொல்லலாம். அதனால் இது பல வகையில் நீங்கள் பயன்படுத்தலாம்.
நான் எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். நாலு நாளுக்கு பயன்படுத்தலாம், ரெண்டாம் இடத்துக்கு, ரெண்டுக்கு ரெண்டு தனத்துக்கு பயன்படுத்தலாம். அதுக்கடுத்து பிள்ளை இல்லாதவர்கள், இப்போ நம்மளுடைய லக்கண புள்ளி எங்கே இருக்குன்னு நமக்கு லக்கண புள்ளி விழுந்த இடத்துக்கு அஞ்சாவது புள்ளி இருக்கும் இல்லையா, அந்த அஞ்சாவது பு புள்ளிக்கு உண்டான நட்சத்திரத்தை போய் அப்ளை பண்ணி பாருங்கள். அது அது சார்ந்த விஷயத்தை வந்து நாம் டச் பண்ண டச் பண்ண பெண்ணுக்கு ஒன்பதாம் இடம் குழந்தை, ஆணுக்கு அஞ்சாம் இடம். இதை வந்து இந்த இந்த சிம்பாலிக்குகளை வந்து நீங்கள் பார்த்து அப்ளை பண்ணீங்கன்னா குழந்தை உண்டாகும். அப்போ என்ன எப்படி எப்படி குழந்தை உண்டாகும்? நம்மளுடைய லக்கணத்துக்கு லக்கணத்திற்கு அஞ்சாவது புள்ளி, நம்மளுடைய மனைவி லக்கணத்திற்கு ஒன்பதாவது புள்ளி. இந்த சிம்பிளை வந்து என்ன சார் ரெண்டையும் ஒன்று சேர்த்துடணும். இது சேர்க்கலாம். இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலான வேலையெல்லாம் கிடையாது. ரொம்ப மைண்டூட்டாக செஞ்சீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ன சொன்னான்னா நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும். சில நேரங்களில் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சில சக்ஸஸ் ஆகாமல் போகலாம். ஆனால் வந்து நூறு பர்சன்ட் சக்ஸஸ் ஆகும் என்பது என்னுடைய நான் அனுபவத்தில் பார்த்த உண்மை. அதனால் வந்து என்ன சொல்ல, இதை இந்த சிம்பல்களை வந்து இது இது வந்து நட்சத்திர நிகண்டு அப்படிம்பாங்க, நட்சத்திர நிகண்டு அப்படிம்பாங்க. இதை பயன்படுத்துங்கள், உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையானதை இதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடர் ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.